வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பாருங்கள், இது வந்து இந்த ரோடு வந்து நத்தம் போகிற ரோடு. இந்த இடத்துலேருந்து 6 கிலோமீட்டர். இந்த தோப்புலேருந்து 6 கிலோமீட்டர் தான். 4 ஏக்கர் 32 சென்டு. ஃபுல்லாக கல் வண்டி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பக்காவாக இருக்குது இடம். ஒரு கேணி, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழி பண்ணை. 2 செட்டு போட்டிருக்காங்க இது மாதிரியா. இங்கே ஒரு செட்டு இருக்குது, அதே மாதிரி அங்கே ஒரு செட்டு போட்டிருக்காங்க. 40 மாமரம் இருக்குது, 250 தேக்கு மரம், கொய்யா மரம், நெல்லிக்காய் மரம், இந்த மாதிரி எல்லா வகையான பழ மரங்களும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது இடம், அருமையாக இருக்குது. 2 ஏக்கர் 32 சென்டு. ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி கல் ஊண்டி பக்கா வச்சுருக்காங்க. டேரெக்ட் ஓனர்கிட்ட நம்ம பேசலாம். 40 தென்னை மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே காய்க்கிற மரம் தான். எல்லாம் வரப்பில் வச்சுருக்காங்க. நத்தம் பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த இடம் வந்து. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 40,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம், டேரெக்ட் ஓனர்கிட்டே பேசலாம்.